ஆர். தர்மலிங்கம், கரட்டுப்பட்டி. நான் வந்து ஒரு 10 வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ட்ரிப்பு மூலியம் தான் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரிப்பு பாவை, தக்காளி, முருங்கை இந்த மாதிரி சொட்டு நீர் போட்டு பெட்டு போட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். வேறு வாழைக்கும் சொட்டு நீர் போட்டிருக்கேங்க சார், நல்லாயிருக்கு. தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்தாலும் சரி பண்ணிக்கலாங்க. களை எடுப்பு கொஞ்சம் குறைவுங்க. மற்றபடிக்கு சிக்கனமாக தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குது. வருமானம் பரவாயில்லை, நல்லா வருது.
இது எது மூலமாக பண்ணீங்க அந்த சொட்டு நீர்?
தோட்டக்கலை முறை துறைமுகத்தில் பண்ணினாங்க. வேறு மானியத்தில் பண்ணி கொடுத்தாங்க.
இது பராமரிக்கிறதுலாம் எப்படி?
பராமரிக்கிறதுனா தண்ணியை விட்டுட்டு அந்த எண்டுக்கு பிடுங்கி விட்டோம்னா உங்களுக்கு வந்துடும். கோமியம் இதெல்லாம் விட்டோம்னா கொஞ்சம் உப்பு அடைக்காது,
உப்பு இந்த மண்ணெல்லாம் அடைக்காமல் இருக்குது.
மண் அடைக்காது. கோமியம் அடிக்க ஒரு விட்டோம்னா நல்லாயிருக்கும். வெள்ளாமைக்கும் நல்லாயிருக்கும் கோமியம்.